ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, துவரம் பருப்பு சுரக்காயை வச்சு ஒரு சூப்பரான கூட்டு எப்படி செய்யுது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு துவரம் பருப்பு எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குக்கரில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு மஞ்சத்தூள், உப்பு, தண்ணி சேர்த்து ஒரு நாலு அஞ்சு விசில் விட்டுக்கோங்க. அதிலே நல்லா மசிஞ்சு வெந்து வந்துடும். கரண்டியை வச்சு நம்ம குழப்புனாலே நல்லா மசிஞ்சிடும். இப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு பேனில் எண்ணெய், கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, இப்போது கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி சேர்த்து இந்த மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அது கொஞ்சம் மசிஞ்சு வந்துடட்டும் தக்காளி. அதுக்கப்புறம் சுரக்காய் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நெக்ஸ்ட் நம்ம மசிச்சு வச்சுருந்தோம் துவரம் பருப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்துட்டு நல்லா இது பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஆல்ரெடி வெந்து போனது தான். இப்போ வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நீங்கள் துவரம் பருப்பில் தான் செஞ்சீங்க அப்படின்னா யாருமே நம்ப மாட்டாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள்.